பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. பயம் நம்மை விட்டு நீங்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு கருவி வேண்டும். அதாவது எந்த ஒரு தீய குணங்களுக்கும் பின்பாக ஒரு முட்டாள்தனம் இருக்கும். எந்த ஒரு நல்ல குணங்கள், பரிசுத்த குணத்திற்கு பின்பாக ஒரு ஞானம் இருக்கும். இதுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஞானம் வந்தால் அந்த தீய குணம் நமக்கு போய் நல்ல குணம் வந்துவிடும். ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு விதமான ஞானம் உண்டு. உதாரணத்திற்கு பயம் என்பது ஒரு தீய குணம். உலக பயம் என்பது ஒரு தீய குணம். அது நமக்கு இருக்கக்கூடாது என்றால் நமக்குள் விசுவாசம் என்னும் நற்குணம் இருக்க வேண்டும். அந்த விசுவாசம் நமக்கு வர வேண்டும் என்றால் அந்த நற்குணத்திற்கு பின்பாக ஞானம் வேண்டும். என்ன ஞானம் வேண்டும்? வேத ஞானம் வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைகளை தியானித்து கர்த்தரை குறித்தும் கர்த்தருடைய அன்பை குறித்தும் நாம் புரிந்து கொண்டு ஞானம் அடைந்தால் நமக்குள் விசுவாசம் வரும். விசுவாசம் வரும் பொழுது அது நற்குணமாய் இருக்கிறது. அந்த விசுவாசம் பயத்தை விரட்டிவிடும். பயத்தை நாம் ஒன்றும் கையை பிடித்து நம் இருதயத்திலிருந்து எடுத்து தூக்கி எறிய முடியாது அல்லவா? அது அப்படி செய்ய முடியாது. அது விசுவாசத்தை வளர்க்க வளர்க்க இந்த பயம் வெளியே போய்விடும். விசுவாசத்தை வளர்க்க வேண்டும் என்றால் வேத வசனம் சொல்லுகிறது, வசனத்தை தியானிப்பதினால் விசுவாசம் வரும். கர்த்தர் தம்முடைய கோபம் நீங்கி, பிதாவாகிய தேவன் அவருடைய கோபம் நீங்கி நமக்கு அவரது குமாரனை நமக்கு கொடுத்தார். அதன் பின்பாக நாம் மன்னிக்கப்பட்டு மன்னிப்பை பெற்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் இந்த முதல் வசனம் நமக்கு சொல்லுகிறது. கர்த்தாவே, நான் உம்மை துதிப்பேன். நீர் என் மேல் கோபமாய் இருந்தீர், ஆனால் அந்த கோபம் முடிந்தது. கர்த்தரே, நீர் என்னை காப்பாற்றுகிறீர், என்னை மீட்டு கொண்டீர். உம்முடைய கோபம் நீங்கி போயிற்று, நீர் என்னை தேற்றுகிறீர் என்று இப்படியாக கர்த்தருடைய வார்த்தை பூமிக்கு வருகிறது. ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறார். இப்படியாக உலகம் எங்கும் மனித குலம் முழுவதும் கர்த்தரின் கோபத்தை சுமந்து தீர்த்த காலம் முடிந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முதலில் குழந்தையாக பிறந்தார். அந்த பிறப்பு, அந்த நாள் இப்படியாக முடிவுக்கு வந்தது. அதன் பின்பாக இருக்கிற காலம் ரட்சிப்பின் காலம். கர்த்தர் நமக்கு ஆறுதல் தரும் காலம். இதோ தேவனே என் ரட்சிப்பு. ரட்சிப்பு என்றால் பாதுகாப்பு. கர்த்தரே நமக்கு பாதுகாப்பாய் இருக்கிறார். அதனால் நாம் பயப்படாமல் நம் ரட்சிப்பில் நாம் மகிழ்ந்திருக்க வேண்டும். நாம் பயப்படாமல் நம்பிக்கையாய் இருக்க வேண்டும். இந்த ஒரு காரியத்தை நாம் சற்று ஆழமாய் தியானிக்க வேண்டும். பயம் என்பது வாழ்க்கை எதிர்காலத்தை குறித்த பயம், உலக காரியங்களை குறித்து பயம், நம் சரீர பலவீனங்களை குறித்து பயம், மரண பயம், இப்படி தேவைகளை நினைத்து பயம், இது என்ன ஆகுமோ அது என்ன ஆகுமோ என்று பயம், இப்படி பலவிதமான பயங்கள் உண்டு. இருக்கக்கூடாத பயங்கள் இவைகள் எல்லாம். எல்லா பயங்களும் இருக்கக்கூடாதவை. ஒரே ஒரு பயம் மட்டும்தான் நிச்சயமாக நாம் வைத்திருக்க வேண்டியவை, அது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். இதை குறித்து நாம் ஏசாயா 11:2 தியானிக்கும் பொழுது பார்த்திருக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு கூட நாம் வாழ்வது மிகவும் அவசியம். கர்த்தருக்கு பயந்து தீமைக்கு விலகி நன்மை செய்ய பழக வேண்டும். ஒவ்வொரு நாளும் மனம் திரும்ப வேண்டும். நம்மிடத்தில் இருக்கிற குற்றம் குறைகளை நீக்கி போட்டு நாம் பரிசுத்தம் அடைய வேண்டும். இதை நாம் மனதில் வைத்துக் கொள்வோம். பயம் நம்மை விட்டு நீங்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு கருவி வேண்டும். அதாவது எந்த ஒரு தீய குணங்களுக்கும் பின்பாக ஒரு முட்டாள்தனம் இருக்கும். எந்த ஒரு நல்ல குணங்கள் பரிசுத்த குணத்திற்கு பின்பாக ஒரு ஞானம் இருக்கும். இதுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஞானம் வந்தால் அந்த தீய குணம் நமக்கு போய் நல்ல குணம் வந்துவிடும். ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு விதமான ஞானம் உண்டு. உதாரணத்திற்கு பயம் என்பது ஒரு தீய குணம். உலக பயம் என்பது ஒரு தீய குணம். அது நமக்கு இருக்கக்கூடாது என்றால் நமக்குள் விசுவாசம் என்னும் நற்குணம் இருக்க வேண்டும். அந்த விசுவாசம் நமக்கு வர வேண்டும் என்றால் அந்த நற்குணத்திற்கு பின்பாக ஞானம் வேண்டும். என்ன ஞானம் வேண்டும்? வேத ஞானம் வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைகளை தியானித்து கர்த்தரை குறித்தும் கர்த்தருடைய அன்பை குறித்தும் நாம் புரிந்து கொண்டு ஞானம் அடைந்தால் நமக்குள் விசுவாசம் வரும். விசுவாசம் வரும் பொழுது அது நற்குணமாய் இருக்கிறது. அந்த விசுவாசம் பயத்தை விரட்டிவிடும். பயத்தை நாம் ஒன்றும் கையை பிடித்து நம் இருதயத்திலிருந்து எடுத்து தூக்கி எறிய முடியாது அல்லவா? அது அப்படி செய்ய முடியாது. அது விசுவாசத்தை வளர்க்க வளர்க்க இந்த பயம் வெளியே போய்விடும். விசுவாசத்தை வளர்க்க வேண்டும் என்றால் வேத வசனம் சொல்லுகிறது, வசனத்தை தியானிப்பதினால் விசுவாசம் வரும். ஏனென்றால் வேத வசனத்தை தியானிக்கும் பொழுது நாம் கர்த்தரை குறித்து அறிந்து கொள்கிறோம். கர்த்தர் யார் என்றும் அவர் வல்லமையை குறித்தும் அவருடைய அன்பை குறித்தும் நாம் புரிந்து கொள்கிறோம். அது ஒரு நாளில் முடியக்கூடிய காரியம் அல்ல. 100 வருடங்கள் தியானித்தாலும் இன்னும் மிச்சம் இருக்கும். நாம் எந்த அளவுக்கு, அதாவது கடல் நீர் இருக்கிறது, நமக்கு தாகமாய் இருக்கிறது. கடல் நீர் முழுவதையும் நம்மால் குடித்து விட முடியுமா? கடல் அருகே நின்று கொண்டிருக்கிறோம் என்றால் முடியாது. அது நன்கு தெரியும். ஆனாலும் நமக்கு தாகமா இருக்கிறது அல்லவா? தேவையானதை எடுத்து குடிப்போம் அல்லவா? நம் தாகம் தீர்த்து கொள்ள குடித்துக் கொள்ளலாம் அல்லவா? அது போலதான் வேத வசனத்தின் ஆழங்கள் கடல் போல. அது எல்லாவற்றையும் நான் அறிந்து கொள்ளுவேன், அதெல்லாம் முடியாது என்று தூங்கிக் கொண்டிருக்க கூடாது. நம் தாகம் தீர்க்கும் அளவுக்கு நாம் அதை எடுத்து குடித்துக் கொள்ள வேண்டும். வேத வசனம் அப்படிப்பட்டது. பரிசுத்த ஆவியானவரின் செயலும் கர்த்தருடைய செயலும் இதை எல்லாவற்றையும் நான் புரிந்து கொள்வேன் என்று அலைய சொல்லவில்லை. அது முடியாத காரியம், எல்லோருக்கும் தெரியும். கர்த்தர் மகா பெரியவர். அவரை நம்முடைய சிறிய ஞானத்தினால், நம்முடைய சிறிய மூளையினால் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள முடியும் என்று சொல்லவில்லை. அது கர்த்தர் எதை நினைக்கிறாரோ, எவ்வளவு கொடுக்கிறாரோ அதான் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய தேவைக்கு, நம்முடைய பலனுக்கு நம்மால் முடிந்தவரை செய்து கொள்ளலாம் அல்லவா? அது நமக்கு நன்மை அல்லவா? நம் வாழ்க்கையின் பரிசுத்தத்தை நாம் வளர்த்து கொள்ள முடியும். நாம் பரிசுத்தமாய் வாழ முடியும். அதற்காக நம்முடைய தேவைக்கு நம் பலன் முடிந்த வரைக்கும், நம்மால் முடிந்த வரைக்கும் சுமப்போம். நம்மால் முடிந்த வரைக்கும் நாம் உணவு உட்கொள்கிறோம். நமக்கு பசிக்கிறது, அதிக உணவு இருக்கிறது என்று என்னால் சாப்பிட முடியாது என்று பட்டினியாக கிடக்க மாட்டோம். தேவையானதை எடுத்து சாப்பிடுவோம். என்னால் அவ்வளவுதான் முடிந்தது போதும் என்று சொல்வோம். அதே போலதான் கர்த்தருடைய வார்த்தையும் அதன் ஆழங்களையும் நம் தேவைக்கு ஏற்றபடி நம்மால் முடிந்தவரை, நம் ஞானம் நம்முடைய சிந்தனையில் ஏற்றுக்கொள்ள முடிந்தவரை நாம் தேடி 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 அலைந்து திரிந்து அதிகமாய் உட்கொள்ள வேண்டும். வசனத்தை சாப்பிட சாப்பிட நாம் பழுத்து பெருத்து பலம் உள்ளவர்களாய், பலசாலிகளாய், ஆவியில் பலன் கொண்டு எழும்புவோம். அதுதான் விசுவாசம். விசுவாசத்தில் வளர வளரதான் பயம் நம்மை விட்டு போகும். எல்லாவித பயங்களும் உருண்டோடி போகும். இந்த வசனத்தில் அருமையான ஒரு க்ளூ கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பயம் போக வேண்டும் என்றால் நம்பிக்கை வேண்டும், விசுவாசம் வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் கர்த்தரை விசுவாசிக்க விசுவாசிக்க நம்மிடத்தில் பயம் விலகி ஓடி போகும். எந்த தீமையை குறித்தும் நமக்கு பயம் வராது. இது வந்து விடுமோ, அது வந்து விடுமோ என்றால் விசுவாசமே இல்லாதவர்கள் தான் பயந்து கொண்டிருப்பார்கள். இப்படி பயத்தை தூக்கி எறிந்து விசுவாசத்தை கற்றுக்கொள்வோம். விசுவாசிக்க வேண்டும் என்று எல்லா போதகர்களும் போதிப்பார்கள், எல்லா ஊழியக்காரர்களும் போதிப்பார்கள். ஆனால் விசுவாசிப்பது எப்படி என்பதையும் சொல்லித்தர வேண்டும் அல்லவா? இதையும் செய்தால் நலமாயிருக்கும். எப்படி விசுவாசிப்பது? அதிக அதிகமாய் வேதம் வாசிக்க வேண்டும். ஜெபிக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு நம் தேவைகளை மட்டும் சொல்லிக் கொண்டிராமல் கர்த்தரோடு இணைந்து ஜெபிக்க, நாமும் ஜெபிக்க வேண்டும். கர்த்தரிடத்தில் வார்த்தையை பெறவும் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட பரிசுத்த நிலையெல்லாம் அடைய வேண்டும் என்றால் கர்த்தரிடத்தில் காத்திருக்க வேண்டும். இதை ஒரு மாய்மாலமான ஒரு க்ளூவை போல சொல்லிவிட்டு போவதை விட சுலபமாக எப்படி செய்வது என்பதையும் கற்றுக்கொண்டால் நலமாயிருக்கும். நமக்கு ஒன்றுமே தெரியவில்லை என்றாலும் கர்த்தரை தேட தெரியாது, கர்த்தரிடத்தில் ஜெபிக்க தெரியாது, அவருடைய வசனத்தை அவர் பேசுவதை கேட்க தெரியாது, எனக்கு எந்த இதுவும் இல்லை, நான் என்ன செய்வது என்றால் மிக சுலபம். வேதத்தை எடுத்து படிக்க தெரியும் அல்லவா? வசனத்தை எழுத்துக்களை பார்த்து வார்த்தைகளை படிக்க தெரியும் அல்லவா? மன வாஞ்சையோடு மணிக்கணக்காக அதிக அதிகமாய் நம் உயிரை விட அதிகமாய் நேசித்து வேத வசனத்தை தாவீது ஐயா சொல்லியிருக்கிறார், தேனினும் இனிமையானது கர்த்தருடைய வார்த்தை என்று அனுபவித்தளவா சொல்லியிருக்கிறார். அது போல அனுபவித்து ரசித்து ஆர்வத்தோடு வேத வசனத்தை படித்தால் எல்லா வாசல்களும் திறந்துவிடும். கர்த்தருக்கேற்ற வாசல்கள், பரிசுத்தத்தின் வாசல்கள் திறந்துவிடும். நாம் வேதத்தை தியானிக்க தியானிக்க ஆரம்பத்தில் புரியாமல் இருக்கலாம். தொடர்ந்து படித்து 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 பார்த்து கொண்டே வர வேண்டும். ஒரு முறை முழுவதும் வேதாகமத்தை படித்தால் ஒரு படிநிலையை நாம் தாண்டி விடுவோம். கர்த்தர் பார்ப்பார். நம்முடைய வாஞ்சையை பார்த்து ஒவ்வொரு காரியத்தையும் பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் நமக்கு வெளிப்படுத்த தொடங்குவார். இது ஒரு நல்ல வாசல், ஒரு நல்ல சாவியா இருக்கிறது. பரிசுத்தத்திற்கு நாம் செல்வதற்கு ஒரு சாவி, பரிசுத்த பாதையை திறப்பதற்கு ஒரு நல்ல திறவுகோலாய் வேத தியானம் இருக்கிறது. வேத தியானத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். அருமையாக எல்லோரும் படிக்க தெரிந்த எடுத்து அழகாக உட்கார்ந்து தினமும் இந்த வசனம் என்ன சொல்லுகிறது, அந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்று முழு மனதோடு ஆர்வத்தோடு உயிரை போல நேசித்து அதிக அதிகமாய் உலகத்தில் எல்லாவற்றையும் நேசிப்பதை விட கர்த்தரின் வார்த்தையை அதிகமாய் நேசிக்க வேண்டும். நேசித்து அன்போடு இதில் என்ன இருக்கிறது, கேள்வி வேண்டும் மனதில். என்ன இருக்கிறது, வேதம் என்ன சொல்லுகிறது, கர்த்தர் என்ன சொல்லுகிறார், அந்த ஊழியக்காரர் அப்படி சொல்லுகிறார், இந்த ஊழியக்காரர் இப்படி சொல்லுகிறார், அப்படி என்றால் எது என்ன யோசிக்க வேண்டும். மனதிற்குள் கேள்வி வந்து விட்டால் எல்லா வாசல்களும் திறந்துவிடும். வேதத்தை தியானிக்க வேண்டும், அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மனதில் கேள்வி வந்து விட்டுவிடக் கூடாது. அந்த கேள்விக்கான பதிலை தேட வேண்டும். வேதத்தை எடுத்து தேடும் பொழுது ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்துவார். முறையாக ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரைக்கும் தொடர்ந்து நாம் படிக்க தொடங்கினால் நாம் கர்த்தருடைய வழிகளில் நடக்க தொடங்கிவிட்டோம். பரிசுத்த ஆவியானவர் அதற்கு பின்பு நம்மை ஆளுகை செய்து நம்மை வழிநடத்த தொடங்குவார். முதலில் நாம் வரவேற்க வேண்டும். கர்த்தரை வாரும் ஆண்டவரே, எனக்குள் வாரும் என்று பரிசுத்த ஆவியானவரை அழைக்கும் செயல்தான் வேத தியானம். ஜெபத்திலும் கர்த்தரை அழைக்கலாம். வேதத்தை தியானிக்கும் பொழுதும் கர்த்தரை நாம் அழைக்கலாம். அதாவது ஜெபித்து கர்த்தரிடத்தில் சேர்ந்து செய்யலாம். பலருக்கு அது கடினமா இருக்கும், மனம் ஒருமித்து வராது. பல நேரங்களில் மனம் எதையாவது நினைக்க போய்விடும் ஜெபிக்க தொடங்கும் பொழுது. ஆனால் வேதத்தை தியானிக்கும் பொழுது கொஞ்சம் சுலபமாக தியானிக்க முடியும். வசனத்தை கதை போல படிக்க தொடங்குகிறோம், அதில் ஆர்வம் வந்துவிடும், சுலபமாக மனம் ஒருமித்து வரும். இது என்ன அது என்ன என்று கேள்வி தோன்றும். அதன் பின்பு தொடர்ச்சியாக படிக்க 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 அந்த மனம் ஒருமிக்கும் நிலை வந்து சுலபமாக ஜெபிக்கவும் வேதம் வாசிக்கவும் கர்த்தர் நம்முடைய பரிசுத்தத்தின் நிலையை பொறுத்து நம் மனம் எந்த அளவுக்கு வாஞ்சையா இருக்கிறோமோ அந்த அளவுக்கு சீக்கிரமா நம் மனம் பரிசுத்தம் அடையும். இருதயத்தில் உள்ள தீமைகள் விலகலும், பொல்லாத ஆவிகள் எல்லாம் விலகும். அதன் பின்பு கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை வழி நடத்த வழி நடத்த அவர் நமக்கு பல காரியங்களை வெளிப்படுத்துவார். தீர்க்க தரிசனங்களை கொடுப்பார், கனவுகள் மூலம் பேசுவார். வசனத்தை நாம் படிக்கும் போது முதல் நாளிலேயே கூட கர்த்தர் அந்த வசனத்தின் பொருளை நமக்கு சொல்லிக் கொடுப்பார். பரிசுத்த ஆவியானவர் வந்து விடுவார். நம் வேத புத்தகத்தை முதல் நாள் முதல் முறை திறந்து முதல் வார்த்தை படிக்கும் பொழுதே பரிசுத்த ஆவியானவர் வந்து விடுவார். நாம் அவருக்காக காத்திருந்துதான் திறக்கிறோம். அவர் சொல்லை கேட்க திறக்கிறோம். மனம் திறந்து விட்டால் போதும், உடனே அவர் வந்து விடுவார். நம் அருகில் இருந்து நமக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிப்பார்.
இது சத்தியம், பொய் அல்ல, கற்பனை அல்ல, சத்தியமான உண்மை, அனுபவபூர்வ உண்மை. இப்படியாக நாம் கர்த்தரை ஆர்வமாய் தேட தேட நமக்குள் கர்த்தருக்கேற்ற ஞானம், ஆவிக்குரிய ஞானம் வரும். அறிவு, புத்தி, ஞானம், விவேகம் இதெல்லாம் வர தொடங்கும். இதெல்லாம் வரும்போது, அதாவது நீதிமொழிகள் 1:7 சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று. அந்த ஞானம் நமக்கு வர தொடங்க தொடங்க அதன் வழியில் நாம் நடக்க நடக்க விசுவாசம் பெருகும். கர்த்தர் எவ்வளவு அன்புள்ளவர் என்று தெரியும். அவரிடத்தில் எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று புரியும். விசுவாசத்தில் வளருவோம். அப்படி விசுவாசத்தில் வளர வளர நம்முடைய பயங்கள் நீங்கி போகும். தீய பயங்கள் எல்லாம் நீங்கி கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் வரும். நாம் கர்த்தருக்கு பயந்து நன்மை செய்கிறவர்களாய் மாறுவோம். நம்முடைய தீய குணங்கள், தீய செயல்கள் எல்லாம் நம்மை விட்டு விலகி போகும். இதோடு கூட நாம் இன்னும் சுலபமாக கர்த்தரை தேடுவதற்கும் பரிசுத்தம் அடைவதற்கும் வேத தியானத்திற்கும் நமக்கு ஆவிக்குரிய ஒரு பலன் கொடுக்க ஒரு அருமையான வாய்ப்பை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அது ஏஞ்சல் டிவி. ஏஞ்சல் டிவியில் 24 மணி நேரமும் கர்த்தருடைய வார்த்தைகள் போதிக்கப்படுகிறது. அந்த தீர்க்க தரிசன அபிஷேகத்தில் 1 மணி நேரம் அமர்ந்திருந்தாலே போதுமானது. சுலபமாக நமக்குள்ள ஆவியானவர் செயல்படுவார். ஏஞ்சல் டிவியை பயன்படுத்தி கொண்டு எந்நேரமும் வருகிறது. எந்த நேரத்திலும் அதை பார்க்கும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தையை பரிசுத்தவான் சொல்லும் பொழுது, கேட்கும் போது நமக்கு அது மிகுந்த பலன் உள்ளதா இருக்கும். அது சுலபமாக நாம் கர்த்தரை தேடுவதற்கும் அவரை சேர்வதற்கும் உதவியா இருக்கும். இப்படியாக நாம் கர்த்தருக்குள் நாம் மிகவும் வளர்வதற்கு பிரயோஜனமாக கர்த்தருடைய ஊழியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதையும் நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். இப்படி கர்த்தரை தேட வேண்டும், விசுவாசத்தில் வளர வேண்டும், பயத்தை நீக்க வேண்டும். கெட்ட பயத்தை விட்டுவிட்டு நல்ல பயம், கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை மட்டும் கற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தராகிய யெகோவா என் பெலனும் என் கீதமும் ஆனவர். கர்த்தராகிய யெகோவா பிதாவாகிய தேவனுடைய நாமம் அது. அவர் நமக்கு பெலனும் கீதமுமாய் இருக்கிறார். அவர் நமக்கு நல்ல பாடலாய், அவர் நமக்கு பெலன், தைரியத்தை கொடுத்து, பெலனை கொடுத்து அவர் நம்மை காப்பாற்றுகிறார். அவர் நமக்கு இரட்சகராய் இருக்கிறார். நம்மை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். நாம் எதற்கும் பயப்பட தேவையில்லை. கர்த்தரை நம்பிவிட்டால் எந்த தீமையும் நமக்கு வராது. கொள்ளை நோய் வரலாம், பஞ்சம் வரலாம், பட்டயம் வரலாம், யுத்தங்கள் நடக்கலாம். எங்கு எது நடந்தாலும் கவலைப்பட தேவையில்லை. எங்கு எது நடந்தாலும் கவலைப்பட தேவையில்லை. நமக்கு எந்த தீங்கும் வராது. கர்த்தர் நம்மை பத்திரமாய் பாதுகாப்பார். அதனால் கர்த்தருக்கு பிரியமாய் நாம் வாழ்வோம். கர்த்தருடைய அன்பை புரிந்து கொள்வோம். நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுகளில் இருந்து மகிழ்ச்சியோட தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள். இதன் பொருள் என்னவென்றால், ரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து தண்ணீர் மொண்டு கொள்வோம் என்றால், நம்முடைய தீமை எல்லாம் நீங்கி கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை, கர்த்தருடைய பாதுகாப்பை பெற்றுக்கொள்வோம், கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம் என்பது பொருள். நம் வாழ்க்கைக்கு தேவையான பாதுகாப்பை சந்தோஷமாய் நாம் பெற்றுக்கொள்வோம், கர்த்தரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம் என்று பொருள். நம் வாழ்க்கைக்கு தேவையான, நம் வாழ்க்கை முழுவதும் நமக்கு தேவையான பாதுகாப்பும் ஆசீர்வாதமும் நிச்சயம் நமக்கு கிடைக்கும். அந்த காலத்தில் நாம் கர்த்தருடைய பாதுகாப்பை பெற்ற பின்பு, அதாவது நம்முடைய பாவ சாபங்கள் விலகின பின்பு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவர் இரத்தத்தால் கழுவப்பட்டு நாம் பரிசுத்தம் அடைந்த பின்பு நாம் கர்த்தரை துதியுங்கள் என்று சொல்வோம். பிறருக்கு கர்த்தரை துதிக்கும்படியும் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தரை நோக்கி துதியுங்கள், எல்லோரும் கர்த்தரை துதியுங்கள் என்றும், கர்த்தர் நம் ரட்சிப்பு, அவர் நம் பாதுகாப்பு என்றும் பிறருக்கு நாம் ஊழியம் செய்வோம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் என்று நாம் சொல்வோம், பிற மனிதர்களுக்கும் நாம் சொல்லுவோம். இப்படி கர்த்தரால் நன்மை பெற்ற நாம் கர்த்தரை துதித்து மகிழ்ந்து அவரை கனப்படுத்தி கர்த்தருடைய வல்லமையை பிறருக்கு அறிவித்து கர்த்தருடைய புகழ்ச்சியை அவருக்கு மகிமையை செலுத்தி நாம் மகிழ்ந்திருக்க வேண்டும். கர்த்தரிடத்தில் ரட்சிப்பை பெற்றுக்கொண்டோம், நன்மையை பெற்றுக்கொண்டோம், நன்மையானவைகளை பாதுகாப்பை பெற்றுக்கொண்டோம், எல்லா தீமைகளும் பாவங்களும் அகன்று நாம் பரிசுத்தமானோம். அதே போல பிறரும் பரிசுத்தமாகும்படி நாம் அதை அறிவிக்க வேண்டும், பிறருக்கு அறிவிக்க வேண்டும். அவர் நாமம் உயர்ந்தது என்றும் அவருடைய பரிசுத்தம், அவருடைய நாமம், அவருடைய நாமத்தை உயர்த்தி பேச வேண்டும். அவர் எவ்வளவு பெரியவர் என்பதை சொல்ல வேண்டும். அவருக்குரிய புகழ்ச்சியை நாம் கொடுக்க வேண்டும். கர்த்தரை அறியாத ஜனங்கள், கர்த்தரை பற்றி தெரியாமல் இருக்கிறவர்களுக்கு அவருடைய நாமத்தையும் அவருடைய புகழ்ச்சியும் அது எவ்வளவு உயர்ந்தது என்றும் நாம் சொல்ல வேண்டும். அது நம்முடைய கடமையாய் இருக்கிறது. கர்த்தரை கீர்த்தனம் பண்ணுங்கள், அவர் மகத்துவமான கிரியைகளை செய்தார், இதை பூமி எங்கும் சொல்லுங்கள். எல்லோரிடத்திலும் பூமி எங்கும் சொல்லப்பட வேண்டும். கர்த்தருடைய மகத்துவத்தை சொல்ல வேண்டும். சீயோனில் வாசமாய் இருக்கிறவளே, அப்படி என்றால் கர்த்தருடைய பிள்ளைகளாய் மாறியவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள், பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் பொல்லாத சாத்தானிடமிருந்தும் விடுபட்டு பரிசுத்தம் அடைந்து கர்த்தரை தேடி அவருடைய பாதுகாப்புக்குள், ரட்சிப்பு என்றால் பாதுகாப்பு, அவருடைய பாதுகாப்புக்குள் இயேசு கிறிஸ்துவை, நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு நாம் அவருடைய வழிகளில் நடக்க தொடங்குவதுதான் ரட்சிப்பு. அப்படிப்பட்ட ரட்சிப்பை பெற்று சத்தமிட்டு கெம்பீரிக்க வேண்டுமாம். நாம் பெற்றுக்கொண்டோம் அல்லவா? ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் பெற வேண்டிய மிக மிக முக்கியமான முதல் காரியமான இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டால் நாம் சந்தோஷப்பட வேண்டும். மிகுந்த சந்தோஷத்துடன் கெம்பீரித்து பாட வேண்டும். ஏனென்றால் நித்திய ஜீவனுக்குள் போக போகிறோம். அக்னி கடலுக்கு தப்பி விட்டோம் என்று பொருள். அதனால் அக்னி கடலில் தப்பிக்கும் ஒரே வழி ரட்சிப்பு தான், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதுதான். அதை நமக்கு கிடைத்து விட்டது அல்லவா? அதற்காக சந்தோஷப்பட்டு கெம்பீரித்து பாட வேண்டும். வேறு எதை பெற்றாலும் அதனால் பிரயோஜனம் அல்ல, இதுதான் பிரயோஜனமான காரியம். இந்த ரட்சிப்பை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டதை ஒவ்வொரு மனித வாழ்விலும் கிடைக்க வேண்டிய மிகப்பெரிய உயர்ந்த, இருப்பதிலேயே உயர்ந்த ஒரு நன்மை என்றால் அதுதான். ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில் பெற வேண்டியது. அதை பெற்றுக்கொண்டோம், சந்தோஷப்பட வேண்டும். இஸ்ரவேலின் பரிசுத்தர் நம் நடுவில் பெரியவராய் இருக்கிறார். அவர் மகா பெரியவர். அவர் நம் நடுவில் இருக்கிறார். அவர் மிகவும் பெரியவராய் இருக்கிறார். அவர் நடுவில் இருக்கும் பொழுது, பெரியவரே நம்மோடு இருக்கும் பொழுது நாம் எதை குறித்தும் கவலைப்பட தேவையில்லை, பயப்பட தேவையில்லை, எந்த தீமையை கண்டும் அஞ்ச தேவையில்லை. கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.